நாகர்கோவிலில் சாலை மைய தடுப்பில் அரசு பஸ் மோதி டிரைவர் உள்பட 4 பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரி பஸ் நிலையத்தில் இருந்து களியக்காவிளைக்கு நேற்று இரவு அரசு பஸ் ஒன்று புறப்பட்டது. பஸ்ஸை ரசல்ராஜ் என்பவர் ஓட்டினார். நாகர்கோவில் பார்வதிபுரம் கட்டையன்விளை மேம்பாலம் அருகே வந்தபோது பஸ் திடீரென சாலையின் நடுவே வைக்கப்பட்டிருந்த மைய தடுப்பின் மீது பயங்கரமாக மோதியது. இதில் மையத்தடுப்பு கல் ஒன்று எதிரே உள்ள சாலையில் சிதறி விழுந்தது. அந்த சமயம் மார்த்தாண்டத்தில் இருந்து நாகர்கோவிலை நோக்கி முந்திரி கொட்டைகள் ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. திடீரென சாலையில் சிதறி விழுந்த மைய தடுப்பு கல் மீது லாரி மோதி ஏறி இறங்கியது. அப்போது லாரியின் பின் சக்கரத்தில் மைய தடுப்பு கல் சிக்கியது. இதனால் லாரி சாலையில் தருமாறாக ஓடி சாலையோரம் நிறுத்தியிருந்த கார் மீது மோதி நின்றது. காரில் யாரும் இல்லாததாலும் சாலையில் வாகனங்கள் எதிரே வராததாலும் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தில் பஸ் டிரைவர் ரசல்ராஜ் மற்றும் 3 பயணிகளுக்கு படுகாயம் ஏற்பட்டது. மேலும் 4 பேருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. இதுபற்றி தகவல் அறிந்த நாகர்கோவில் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மீட்புப் பணியில் இறங்கினர். படுகாயமடைந்த பஸ் டிரைவர் உள்பட 4 பேரும் அருகே உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இந்த விபத்தினால் அந்த பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.